பிரபாஸ் நடித்த கல்கி படத்தை இன்றைக்கி தான் நான் பார்த்தேன். ஒரே படத்தில் எத்தனை கேமியோ ரோல், மொத்த பேருமே கேமியோ ரோல் தாங்க. பிரபாஸ் உள்பட எல்லாருமே ஒரு சிறப்பு தோற்றத்தில் வராங்க, மறைஞ்சிடுறாங்க. இந்த கல்கி படம் ஃபஸ்ட் ஹாஃபில் செம்ம மொக்கங்க. பிரபாஸை வச்சு இழு இழுன்னு இழுத்து தேட்டர்லேருந்து எழுந்து ஓடிடலாம் அப்படின்ற அளவுக்கு நம்மளை யோசிக்க வைக்கிறாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃபில் லாஸ்ட்டில் ஒரு 45 மினிட்ஸ் செம்மையாக இருக்குங்க. டெக்னாலஜியை நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரியை எப்படி ஒரு ப்ரெசன்ட் லைஃபோட கனெக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு நல்லாவே கொடுத்துருந்தாங்க. ஆனால் பிரபாஸோட போர்ஷன்ஸை கொஞ்சம் குறைச்சிருக்கலான்னு தோணுது. மற்றபடி படம் ஓகே. மகாபாரதத்தை தழுவி தான் அந்த கதையை மேக் பண்ணியிருக்காங்க. எல்லா நடிகர்களுமே கேமியோ ரோலில் வந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை அழகாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. படத்தில் என்ன ஒரு பெரிய மைனஸ்னால், பிரபாஸுக்கு பில்டப் கொடுத்து ரொம்ப நேரம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட் ஹாஃபில். அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப லேக் ஆகுது. சனாவோட மியூசிக்கும் ஃபஸ்ட் ஹாஃபில் சொல்லிக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. செகண்ட் ஹாஃபில் குறிப்பாக கிளைமேக்ஸ் போர்ஷனில் தான் சந்தோஷ் நாராயணன் ஓரளவுக்கு நல்லா மியூசிக் பண்ணியிருக்காரு. அவரோட மற்ற படங்களை விட இந்த 50வது படத்தில் அவர் கொஞ்சம் சுமாராக தான் மியூசிக் போட்டிருக்காரு. ஆனால் இந்த படத்தோட கிளைமேக்ஸில் ஒர்த்து தான். கல்கி இரண்டாம் பாகத்தில் சந்தோஷ் நாராயணன் சார் இன்னும் சிறப்பாக அவரோட மியூசிக் திறமையை காட்டுவாருன்னு நம்புகிறேன். ஏன்னா மற்ற மியூசிக் டைரக்டர்லாம் ஒரு படம் லேகாக போகும்போது அங்கே இவங்க இசைத்திறமையை காட்டி அந்த படத்தை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுவாங்க. ஆனால் சந்தோஷ் நாராயணன் சார் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டாருன்னே சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களில் யாராவது கல்கி படம் பார்த்தீங்கன்னா அந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.